Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இயேசுவின் நாமத்தில் புறப்பட்டு போங்கள். ஆதார வசனம் யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினஞ்சு, பதினாறு, இருபத்தி ஒன்று வசனங்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போவார்கள். மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான், ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மோசேயின் தலைமையின் கீழ் இஸ்ரவேல் புத்திரர்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி கானான் நோக்கி கர்த்தர் அழைத்து வருகிறார். பாதை ரூட் அவரே குறி வகுக்கிறார். கானான் தேசத்தை உங்களுக்கு கொடுத்தேன் என்றார். போகும் வழியிலே ஒரு பிரச்சனையும் வராது என்று அவர் சொல்லவில்லை. தானே இரவில் அக்கினி ஸ்தம்பமாகவும் பகலில் மேக ஸ்தம்பமாகவும் கண் காண வழி நடத்துகிறார். பார்வோன் சேனை எகிப்திலிருந்து புறப்பட்டு இஸ்ரவேல் மக்களை பின்தொடர்ந்து வந்துவிட்டது. மக்கள் பார்த்தார்கள், முன்னாலே செங்கடல், பின்னாலே பார்வோன் சேனை. கண்ணில் பார்த்ததை நம்பினார்கள். உண்மைதான், இதில் இரண்டில் ஒன்றில் மாட்டிக்கொள்வோம், அழிந்து விடுவோம் என்று வாய்விட்டு சொன்னார்கள், புலம்பினார்கள். மோசேயை நோக்கி முறையிட்டு புலம்பினார்கள். பாருங்கள், அழைத்து வந்த கர்த்தர் இப்படி அழிப்பதற்காகவா கொண்டு வந்தார்? அவர் வாக்கை எண்ணாமல் போனார்கள். எத்தனை வாதைகளை கண்டவர்கள் எகிப்திற்கு செய்தது. இப்பொழுது இவர்கள் கண்களுக்கு பார்வோன் சேனை, செங்கடல், இந்த ரெண்டு தான் தெரிந்தது, பிரச்சனை தான் தெரிந்தது. அதையே பேசினார்கள், திரும்ப திரும்ப பேசினார்கள். மோசேயை கர்த்தரிடம் முறையிட்டார். கர்த்தர் புறப்பட்டு போங்கள் என்றார். இதன் பொருள் என்ன? பிரச்சனையை பார்ப்பது, அதை பற்றியே பேசுவது, பூதாகரமாக்குவது, இதை நிறுத்திவிட்டு பிரயாணத்தை தொடங்குங்கள் என்றார். அவருக்கு தெரியாதா முன்னால் செங்கடல் இருக்கிறது என்று? இதுவரை எகிப்தில் எத்தனையோ அற்புதங்களை கண்டவர்கள். புறப்பட செய்தவர் ஏதாவது செய்வார், நம்மை அக்கறைக்கு அழைத்து செல்வார் என்ற விசுவாசம் இல்லாமற் போயிற்று. பாருங்கள், கிறிஸ்துவ வாழ்க்கை முற்றிலும் அவரையே சார்ந்தது. அதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. நாளைக்கு என்னென்று நம்மளை பிளான் பண்ண விட மாட்டார். இன்றைக்கு கொடுத்ததை செய் என்று தான் சொல்வார். முழுவதும் நம்ப வேண்டும். அவர்கள் எதையும் பார்க்காதவர்கள் அல்ல. எகிப்திற்கு நடந்த பத்து வாதைகளை கண்ணார கண்டவர்கள். நாமும் அப்படித்தான். நம் வாழ்வில் ரட்சிக்கப்பட்டவன் எத்தனையோ அற்புதங்களை, அதிசய காரியங்களை நம் வாழ்வில் நடந்திருக்கிறது. மற்றவர்கள் வாழ்வில் நடந்ததை கேட்டிருக்கிறோம், சாட்சி கேட்டிருக்கிறோம், வேதத்தில் சாட்சியை பார்க்கிறோம். அவற்றையெல்லாம் நொடியில் மறந்து போகிறோம். இப்போதற்கு இந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், பயமுறுத்தும் மேலதிகாரி, இந்த இடத்தில் வீடு கட்டக்கூடாது என்று தடுத்து நிற்க எதிரி, என்னிடம் இன்று வரட்டு ஒரு கை பார்க்கிறேன், இன்றோடு அவர்கள் சாப்டர் க்ளோஸ் என்று கொக்கரிக்கும் சாத்தானின் கைப்பாவை எதுவாக இருந்தாலும் சரி, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் விசுவாசியை நீங்கள் தொடர்ந்து எதை செய்து கொண்டிருந்தீர்களோ, எந்த நோக்கத்தை நிறைவேற்ற முன்னோக்கி போய்க் கொண்டிருந்தீர்களோ, இப்பொழுது பயந்து தயக்கமாகி நிறுத்தி இருந்தால் கர்த்தர் புறப்பட்டு போங்கள் என்று உங்களுக்கு தான் சொல்லுகிறார். அவர் நாமத்தை தொழுது கொண்டு மறுபடியும் ஆரம்பியுங்கள். அந்த நபரை சந்திக்க, அந்த சிச்சுவேஷனை சந்திக்க ஆரம்பியுங்கள். இதை பற்றியே பேசுவதை முதலில் நிறுத்துங்கள். வருகிறவர்கள், போகிறவர்கள், நண்பர்கள் நின்று கேட்கக்கூட நேரமும் மனமும் இல்லாதவர்கள் கூட பேசுவதை உடனே நிறுத்துங்கள். ஆம், பிரச்சனை பெருசுதான். அதை நீங்களோ நீங்கள் சொல்லி புலம்பின மனிதர்களோ தீர்க்க முடியாது. அதை தோற்கடித்து உங்கள் தலையை நிமிர வைத்து அக்கறை கொண்டு சேர்ப்பவர் உங்களோடு இருக்கிறார். அவர் பார்த்து கொள்வார். அவர்தான் வார்த்தையை கொடுத்து விட்டார். பயணத்தை செயலை நிறுத்த வேண்டாம் என்கிறார். அன்று மோசே கோலை சமுத்திரத்தின் மீது நீட்டினான். சமுத்திரம் பிளந்து வழிவிட்டது. மக்கள் கடந்து சென்றனர். பார்வோன் சேனை முற்றிலும் அழிக்கப்பட்டது. அரைச்ச மாவையை அரைத்து கொண்டு எதையும் செய்யாமல் முன்னேறும் வழியை நோக்காமல் இருப்பது இதுதான் தடை. ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் சேனை கோலியாத்தை பார்த்ததும் திரும்பி வந்து கூடாரத்தில் பாளையத்தில் ஒளிந்து கொள்வார்கள். ஏன்? பிரச்சனைத்தான் பார்த்தார்கள், பூதாகரமாக பார்த்தார்கள். அவன் எப்படி வருகிறான், என்னெல்லாம் கையில் வைத்திருக்கிறான் என்பதையே பார்த்தார்கள். தங்களுடைய தேவனை அவர்கள் மறந்து விட்டார்கள். அவனை காட்டிலும் பெரியவன் என்பதை மறந்து விட்டார்கள். அவரை பெரிதுபடுத்த வேண்டும். அவரை பெரிதுபடுத்த படுத்த படுத்த கோலியாத்து சிறிதாகி விடுவான். இன்று நாம் அதைத்தான் செய்ய வேண்டும். சின்ன பையன் தாவீது புறப்பட்டு போனான். பிரச்சனை மத்தியத்திற்கே எதிர்த்து போனான். எந்த தெய்வத்தை நிந்தித்தாயோ இதோ அதே தேவனின் நாமத்தில் வருகிறேன் என்று போனான். வெற்றி கொண்டான். அவனை அவனை மட்டுப்படுத்தவில்லை, தேவனை உயர்த்தினான். இதுதான் கோர் பாயிண்ட். தேவனை உயர்த்துங்கள், தேவனை உயர்த்துங்கள், இயேசுவின் நாமத்தை உயர்த்துங்கள், அவர் நாமத்தில் பேசுங்கள், அவருடைய வார்த்தை எடுத்து பேசுங்கள், அவர் ரத்தத்தை மகிமைப்படுத்துங்கள். பிரச்சனை நீங்கள் ஒன்றும் பேச வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம். இன்று நாம் எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் பெற்றிருக்கிறோம். கர்த்தரை விசுவாசிக்கிறோம், தேடுகிறோம், இல்லை என்று நான் சொல்லவில்லை. பிரச்சனை பூதாகரமாக எதிர்த்து நிற்கும்போது அவ்வளவு நம்மை கைவிட்டு அகன்று போகிறது. ஏன்? நம்முடைய கண்கள் பிரச்சனைத்தான் பார்க்கிறது. கர்த்தரின் வாக்கை அசால்ட்டாக எண்ணிவிட்டோம். மக்களே, எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிதாக அவைகள் காட்டினாலும் சரி, உங்கள் கண்களை அதிலிருந்து எடுத்து விடுங்க. எடுத்துத்தான் ஆக வேண்டும், எடுத்து விடுங்கள். அதை பார்க்காதீர்கள், அதை பற்றி பேசாதீர்கள். ஆண்டவரை பாருங்கள், இயேசுவை பாருங்கள், கல்வாரி பாடுகளை பாருங்கள். எதற்காக மரித்தார்? உங்களை பாதியில் விட்டு விட்டு வேடிக்கை பார்க்கவா? அவரை பாருங்கள், அவரை பற்றியே பேசுங்கள், அவரை பற்றியே பேசுங்கள், வாக்குத்தத்தங்களை பற்றியே பேசுங்கள். தாவீதை போல கர்த்தரின் நாமத்தை பெரிதுபடுத்துங்கள், பெரிதுபடுத்துங்கள். அவரது இரத்தத்தின் மகிமையை வாய்விட்டு சொல்லுங்கள். அவர் கொடுத்த வார்த்தை எடுத்து தூக்கி பிடித்து பேசுங்கள்.
இதையே பேசுங்கள், இதையே பேசுங்கள். வெற்றி பிரகடன வார்த்தையை பேசுங்கள். பயந்து கொண்டாவது தயவு செய்து பேசுங்கள். பிசாசிற்கு எதிர்த்து நில்லுங்கள். ரெண்டு நாளாகும் இருபதாம் அதிகாரத்தில் யோசபாத்திற்கு எதிராக வந்த அத்தனை கூட்டாளில் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டு மாயவில்லையா? யோசபாத்து யுத்தமே செய்யாமல் வெற்றி காணவில்லையா? இயேசுவின் நாமம், அவரது இரத்தம், அவரது வார்த்தை உங்களுக்கு கேடகம். அவரது நாமத்திற்கு இரத்தத்திற்கு முன்னால் எந்த சக்தியும் எதிர்த்து நிற்க முடியாது, உங்களை எதிர்க்க முடியாது. உலகத்தில் இருப்பவர் உங்களில் இருப்பவர் பெரியவர். யுத்தம் கர்த்தருடையது, ஜெயம் உங்களுடையது. ஆண்டவரின் வார்த்தையே பேசிக்கொண்டு இயேசுவே நாமத்தில் வருகிறேன் என்று போங்கள். எதை பெரிதுபடுத்த வேண்டுமோ அதை பெரிதுபடுத்துங்கள். பிரச்சனையை பார்க்காதீர்கள். அது அப்படித்தான், சிரமமாகத்தான் இருக்கு, இல்லை என்று சொல்லவில்லை. சிரமத்தின் மத்தியில் செய்யுங்கள். நீங்கள் போய் சேரும் முன்னே எதிரி துரத்துவார் இல்லாமல் ஓடி போயிருப்பான். இதை உங்கள் கண்கள் காணும். இதை பார்க்கும் முன்னே, சந்திக்கும் முன்னே, வெற்றி கிடைக்கும் முன்னே இதை சொல்லி ஸ்தோத்திரம் செய்யுங்கள். வெற்றியை சொல்லி ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அதுதான் உண்மை. காணாதிருந்து விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். நீங்கள் வெற்றி இன்னும் கையில் எடுக்கவில்லை. கையில் எடுப்பதற்கு முன்பாக சொல்ல வேண்டும். அதுதான் விசுவாசம். ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது நாமமே வல்லமை உடையது. உமது வார்த்தை இருவரும் கருக்குள்ள பட்டயம். பரிந்து பேசும் ரத்தத்திற்காக ஸ்தோத்திரம். உமது நாமத்தினாலே ஒரு மதிலை தாண்டுவோம், ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவோம், முற்றிலும் ஜெயம் பெறுவோம். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.